ஹலோ மக்களே, நீங்கள் என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா, நம்ம ஏன் சாப்பாட்டை சமைச்சு சாப்பிட்றோம், அதாவது சுட வச்சு வேக வச்சு சாப்பிட்றோம்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அப்படி நம்ம சாப்பாட்டை வேக வைக்காமலோ இல்லை சமைக்காமலோ சுட வைக்காமலோ இருந்தால் என்ன ஆகும்னு யோசித்து பார்த்துருக்கீங்களா? அதிலும் இன்னொரு ஒரு கேள்வி வரும். நம்ம பழங்கள், சில காய்கறிகள், அதாவது கேரட், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம சமைக்காமலேயே நேரடியாக சாப்பிட்றோம். இப்படி சமைச்ச பொருளுக்கும் சமைக்காமல் நேரடியாக சாப்பிட்ற பொருளுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம உடம்பு அதை எப்படி ஏற்றுக்குது? ஏன் சாப்பிடக்கூடிய பொருட்களில் இவ்வளோ வேறுபாடு? பல உணவுப் பொருட்களை நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும், பல உணவுப் பொருட்களை நம்ம சமைக்காமலும் சாப்பிடலாம், இப்படி நிறையா இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்துக்குவோம். நம்ம எல்லாருமே அயன், அதாவது இரும்பு பார்த்துருப்போம். பஸ்ஸில், நம்ம வீட்டில் ஜன்னல் கம்பி, அருவா, மம்பட்டி, இப்படி நிறையா இதில் நம்ம இரும்பை பயன்படுத்தியிருக்கோம். அவ்வளோ ஹார்டான அந்த இரும்பை எப்படி இவ்வளோ பொருட்களாக மாற்றினாங்கன்னு தெரியுமா? அந்த இரும்பை ஒரு அளவுக்கு மேலே ஹீட் பண்ணோம்னா அது உருகும், இல்லைனா வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு அது மாறிடும். அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம இரும்பை எந்த ஷேப்பில் வேணாலும் மாற்றிக்க முடியும். சரிடா, இரும்புக்கும் நீ சொல்கிற சாப்பாட்டுக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, சமைக்கிற சாப்பாட்டுனால அந்த சாப்பாடு லேசாகிடுது. அதாவது அதில் உள்ள மாலிகூல்ஸ் எல்லாமே விரிவடைஞ்சு ஹார்டாக இல்லாமல் எப்படி அயனை ஹீட் பண்ணும்போது சாஃப்ட் ஆகுதோ அது மாதிரி உணவுப் பொருட்களும் சாஃப்ட் ஆகிடுது. இப்படி அந்த சாஃப்டான உணவுப் பொருட்களெல்லாம் நம்ம உடம்பு ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்களை ஹீட் பண்ணும்போது அதில் இருக்கிற எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்காம போயிடும். சில பொருட்களை நம்ம சமைக்காமல் சாப்பிடும்போது அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதுக்கான காரணம்னு பார்த்தா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுன்னு சொல்லக்கூடிய எல்லா பொருட்களிலுமே ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்கும். இப்போ விட்டமின்ஸ் எடுத்துப்போம். விட்டமின்ஸில் தண்ணியில் கரையக்கூடியது, கொழுப்பால் கரையக்கூடியதுன்னு ரெண்டு வகை இருக்குது. நம்ம சுட வைக்கும்போதோ இல்லை சமைக்கும்போதோ அந்த பொருட்களில் இருக்கிற விட்டமின்ஸ் தண்ணியில் கரையிறதா இருந்தால் அது ஈஸியாக ஹீட் பண்ணும்போது ஆவியாகி போயிடும். ஆனால் ஃபேட்டால் கரையக்கூடிய எந்த ஒரு விட்டமின்ஸும் ஆவியாக போகிறது கிடையாது. இப்போ நம்ம ஃப்ரூட்ஸில் ஆப்பிள் எடுத்துக்குவோம். ஆப்பிளில் நிறையா நீர்ச்சத்து இருக்கும். நம்ம அந்த ஆப்பிளை நறுக்கி வேக வச்சோம்னா இல்லை சமைச்சோம்னா அதில் உள்ள நீர்ச்சத்துக்கள் ஆவியாக போயிடும். அதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களும் கிடைக்காம போயிடும். இதுதான் எல்லா பொருட்களுக்கும் பொதுவாக இருக்கிறது. தண்ணியில் கரையக்கூடிய சத்துக்கள் இருந்தால் அந்த உணவுகளை நம்ம சமைக்க தேவையில்லை. மற்ற எல்லாவற்றையுமே நம்ம சமைச்சு சாப்பிட்றது தான் நல்லது.